ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். சாரிங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 சாரி கேட்டுக்கிறேன். வீடியோ என்னால் அடுத்தடுத்து போடவே முடியல. வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என்னாலேயே பண்ணவும் முடியல. வீடியோ எடுத்து என்னால் போடவும் முடியலங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். நானும் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்து வீடியோ போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். சுத்தமாக என்னால் முடியவே இல்லை.
இன்னைக்கு இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு டவுட் பற்றி தான் பார்க்க போகிறோம். தனலட்சுமி அப்படிங்கிற ஐடியிலேருந்து, அக்கா ப்ளவுஸில் பேக்கில் வி நெக்குக்கு எவ்வளோ ஷோல்டர் மெஷர்மெண்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை பற்றி இன்னைக்கு பார்த்துடலாம் விரிவா. ஓகேவா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லாஸ்ட்டாக ஒரு கட்டிங் வீடியோ போட்டிருப்பேன், பேக் கட்டிங் வீடியோ. அதோட ஃப்ரண்ட்டும் ஸ்லீவும் நான் பேக் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இதை எடுக்கலான்னு சொல்லிட்டு நான் ஃபோன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வச்சேன். அது எப்படியோ ஆஃப் ஆயிருக்குது கேமரா. நான் பாட்டுக்கு கட் பண்ணிட்டு மார்க் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறேன், அது எதுவுமே வரல. கடைசியில் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு பார்க்குற வீடியோ இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கே புரியல. கண்டிப்பாக இன்னொரு ப்ளவுஸ் வந்து நான் நீட்டாக ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாகவே front back, sorry back front sleeve எல்லாமே கரெக்டாக எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஸ்டிச் பண்ணுறதையும் எனக்கு கண்டிப்பாக போடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் இப்போ வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, என்னாலேயே முடியல. வீட்டையும் பார்த்துட்டு என்னால் என் ஒர்க்கையுமே பண்ண முடியல. ஆக்சுவலாக நேற்றுலாம் நைட்டு 2 மணி ஆயிடுச்சு, என்னாலேயே முடியல. அது திருப்பி நான் நைட்டே அவங்களுக்கு கஸ்டமருக்கு மெசேஜ் போட்டு விட்டுட்டேன், இன்னைக்கு ஈவினிங் வாங்கிக்க சொல்லி. ஏன்னா இன்னைக்கு காலையில் கேட்டிருந்தாங்க, 3 ப்ளவுஸ் நைட்டு உட்காந்து அடிக்கணும். என்னால் சுத்தமாகவே நான் நேற்று பகல்லே அடிச்சுட்டு நைட்டும் ஒரு 3 அடிச்சுட்டு தான் தூங்கினேன். 2 ஆயிடுச்சு நைட் தூங்கும்போது. அதனால தான் கொஞ்சம் அவங்கள்ட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டிருந்தேன். ஓகே, இன்னைக்கு லாஸ்ட்டாக போட்ட கட்டிங் வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, we neck இருக்குல்ல, we neck, அதாவது we neck போட்டால் அதுக்கு வந்து ஷோல்டர் அளவு என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு அவங்க சொன்னது வந்து இந்த we தானா இல்லை இதுவா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. அதில் இதில் வந்து வீடியோவில் வந்து வி இந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதுவும் வி அப்படின்னு தான் நினச்சிப்பாங்க. ஏன்னா நான் அப்படிதான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், இதுவும் we neck தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் இது டைமண்ட் நெக் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இருந்தாலுமே நான் நினச்சேன், சரி அவங்க அந்த சப்ஸ்கிரைபர் வந்து கொஸ்டின் கேட்டோன்னு எனக்கு ரெண்டுமே திங்க் ஆயிடுச்சு. ஒரு சிலர் என்னை மாரி நிறைய பேர் இது கூட வி நெக்குன்னு நினச்சிக்கலாம்ல, சப்போஸ் நான் அந்த அளவுக்கு வந்து சொல்ற வியை வந்து இதுக்கு வச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் நான் ரெண்டுக்குமே பொதுவில் சொல்லிடலாம், இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் வரும், இது we neck, இது அதாவது we neck, இது வி நெக்கில் டைமண்ட் நெக் தான் இருந்தாலும் இதுக்கும் அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராகவே சொல்லிடலாம் தான் ரெண்டுமே எடுத்து வச்சிட்டேன். இது வந்து ரெண்டுமே ரவுண்ட் நெக்கு தான். இந்த கஸ்டமர் வந்து ரெண்டுமே ரவுண்ட் நெக்கு தான். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக இதுல நான் பாக்ஸ் இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கிறேன். நான் ஸ்டிச் பண்ணும்போது ரவுண்ட் நெக் போட்டு தான் நான் ஸ்டிச் பண்ணிப்பேன். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த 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 வி இருக்குல்ல, இந்த ஷேப் இருக்குல்ல, இந்த ஷேப்பு பத்தி நான் சொல்லிடுறேன். ஓகேவா? இப்போ பார்த்துட்டீங்கன்னா இந்த ஷேப் வந்து நம்ம இப்படி போடுறோம்ல, டைமண்ட் நெக் இல்லை ஒரு சிலர் வி நெக்கும்பாங்க. இதுக்கு வந்து அளவு ஏதாச்சும் மாறுமா? இங்க கழுத்தோட அகலம் வந்து டிஃப்ரென்ஸா இருக்குமா, இல்லை ஷோல்டரோட இந்த லென்த் வந்து டிஃப்ரென்ஸா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இதுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைங்க. நம்ம நார்மலா பிளவுஸ் ஒரு கஸ்டமர் வந்து பிளவுஸ் கொடுத்துட்டு எனக்கு வந்து you neck, அப்புறம் ரவுண்ட் நெக்கு, இந்த மாதிரி நெக்கு, இந்த டைமண்ட் நெக்கு இந்த மாதிரிலாம் வைக்க சொன்னாங்கன்னா எல்லாத்துக்குமே சேம் மெஷர்மெண்ட்டு தான், எதுவுமே மாற்றம் கிடையாது. ஓகேங்களா? நம்ம ரவுண்ட் நெக்குக்கு என்ன கழுத்தோட அகலம் எடுக்கிறோமோ சேம் அதே தான் இந்த நெக்குக்கும் வரும். அதே மாதிரி ரவுண்ட் நெக்குக்கு யூ நெக்குக்கு என்ன ஷோல்டர் அளவு எடுக்கிறோமோ சேம் அதே அளவு இந்த நெக்குக்கும் வரும். ஓகேங்களா? அதனால நார்மலா பிளவுஸ் என்ன என்ன மாடல்ல நம்ம கட் பண்ணுவோமோ எந்த மாற்றமுமே இல்லை. இந்த ஹாம் கோல்ல இருந்து எல்லாமே சேம். என்ன நம்ம நார்மலா ரவுண்ட் நெக்குக்கு நார்மல் நெக்குக்கு எப்படி ஸ்டிச் பண்றோமோ சேம் அதே அளவு தான் இந்த வீக்கு, எந்த மாற்றமுமே இல்லை. ஓகேங்களா? இதுல வந்து எதையுமே நம்ம டிஃப்ரென்ஸா மாத்த தேவையில்லை. நார்மலா எல்லா பிளவுஸுக்கும் தைக்கிற மாதிரி கட்டிங் போட்டா போதும். நெக்கு மட்டும் மாறும். ரவுண்ட் நெக்கா இல்ல வி நெக்கா அந்த மாதிரி, சாரி டைமண்ட் நெக்கா இல்ல யூ நெக்கா அந்த மாதிரி பார்ட் நெக்கு அந்த மாதிரி மாறும். இதுக்கெல்லாம் எந்த டிஃப்ரென்ஸுமே கிடையாது. ஓகேவா? ஆனா இந்த வீக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு. என்னன்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த வி நான் பாக்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து நம்ம கழுத்தோட ரவுண்ட் வரையறதுக்காக இந்த பாக்ஸ் போட்டிருக்கிறோமா. இந்த பாக்ஸ்ல இந்த விய பாருங்க, இந்த ஷேப் பாருங்க. ஓகேங்களா? இப்ப இது வி இல்லாம இப்ப ரவுண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்ப ரவுண்டா இருந்துச்சுன்னா கழுத்தோட அகலம் எப்படி இப்படி இருக்குமா? ரவுண்டா இருக்குமா? ஓகே. அப்போ நமக்கு என்ன ஆகும்னா இந்த இடம் வந்து ஆல்ரெடி விரிஞ்சுதான் இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. நம்ம இப்படி இந்த இப்போ வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க கழுத்து எனக்கு பிராடா வேணும்னு கேக்குறாங்களா. இப்படி வந்து இப்படி வளைஞ்சு வெட்டுறோம்ல, வெட்டும் போது நமக்கு இந்த இடம்லாம் வந்து அகலமா இருக்கும். நமக்கு வந்து சட்டை போட்ட மாதிரி இல்லாம நல்லா அழகா நல்லா ஒரு ஒரு வளைவா அழகா இருக்கும். ரெண்டாவது இந்த இடத்துல நம்ம பிடிக்கும் போது நான் சொல்லியிருக்கேன்ல, லைட்டா ஒரு ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு விரிவு கொடுக்கும் போது நமக்கு இந்த இந்த முதுகு பக்கம்லாம் எந்த ஒரு சுருக்கு இருக்காது, நார்மலா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஓபன் பண்றோம் இல்லையா, அதனால கரெக்டா இருக்கும். ஆனா இந்த வி பாருங்க, மேலதான் விரிஞ்சிருக்கு, கீழே வந்து குறுகிருச்சு. ஓகேங்களா? அப்படிங்கும்போது இந்த வி போடும்போது எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆகும்.
இப்ப இந்த வி சொன்ன பாருங்க, இது வந்து என்னன்னா நார்மலா நம்ம பிளவுஸுக்கு எப்படி நம்ம பிளவுஸ் தைப்போமோ அந்த அளவு வச்சா போதும்னு சொன்னேன் இல்லையா? ஆனா இந்த வி நீங்க போடும்போது நம்ம போட் நெக்குக்கு, க்ளோஸ் நெக்குக்கு, காலர் நெக்குக்கெல்லாம் என்ன அளவு வருமோ சேம் அந்த அளவு வரும். என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இப்ப இந்த கழுத்தோட அளவு வந்து இப்ப நார்மலா அந்த அந்த அதாவது அந்த பேக்ல வந்து நான் ஒரு 2.25, அதாவது ஓப்பனோட 2.5 வச்சேன்னா அப்ப இதுக்கு வந்து இன்னுமே ஒரு 1/2 இன்ச் இங்க தள்ளி தான் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஹாம்கோட லென்த் இருக்கு பாருங்க, இது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டா வராது. இதுல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த வீக் வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இப்ப இருக்கு இல்லையா அந்த ஹாம்கோலோட நம்ம இப்படிதானே போடுவோம் எல்லாவோடையும், அதாவது நார்மலா தைக்கிற பிளவுஸுக்குலாம் இப்படிதானே போடுவோம். ஆனா அந்த வி நெக்குக்கு வந்து நம்ம இப்படி போட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை இன்ச் இப்படி உள்ள தள்ளி தான் நம்ம போடணும். ஓகேங்களா? இது ஒரு மாற்றம். ரெண்டாவது நம்ம ஷோல்டர் கழுத்தோட அகலம் இருக்குல்ல, அந்த கழுத்தோட அகலத்துக்கும் ஷோல்டரோட லென்த்துக்கும் ஒரு 1/2 இன்ச்சு ஸ்னோ இந்த மாதிரி ஒரு வளைவு இது கொடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி கொடுக்கணும். ஏன் இந்த பிளவுஸுக்கு, அதாவது இந்த வி கட்டிங்க்கு ஏன் இப்படி வருது? ஏன்னா நம்ம இப்ப நம்ம திங்க் பண்ணுவோம்ல, நம்ம மனசுக்குள்ள தோணும். ஏன்னா இப்ப டீப் நெக் வைக்க வச்சோம்னா கழுத்து குறுக்கி தானே வைக்க சொல்றாங்க. இது வந்து நம்ம வி கழுத்து இன்னுமே இவ்வளவு நல்லா டீப்பா தானே கிட்டத்தட்ட இப்போ இதோட லென்த் பாத்துட்டீங்கன்னா 9.5 இருக்குதா? சாரிங்க, கொஞ்சம் கோல்டு பிடிச்சிக்கிச்சு, உங்களுக்கு கரெக்டா கேக்குமான்னு தெரியல, டிஸ்டர்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. இப்போ இதோட லென்த் பாத்துட்டீங்கன்னா 9.5 இருக்குதா? இப்போ இங்க 11 கூட வரலாம். 11 வந்தாலுமே நீங்களே பாத்துக்கோங்களேன், இப்ப நம்ம நார்மலா போடுற பிளவுஸ் வந்து இப்படி வரும் இல்லையா? இதான இந்த பிளவுஸ் பாருங்க இப்படிதான் வருது. அப்ப இந்த இடம் தான் விரிவு கொடுக்குதே ஒழி இந்த இடம் வந்து குறுக்கிட்டு தான் இருக்குது. அப்ப இந்த இடத்துல இருக்கிற துணியெல்லாம் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து, ஏன்னா நம்ம முதுகுல வந்து இப்ப சேம் இப்ப இதே இப்ப அதாவது ஒரே கஸ்டமர் தான் இந்த நெக்கு வைக்க சொல்லி எனக்கு இந்த நெக்கு வைக்க சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இங்க வளைவு கொடுக்கறதுனால இந்த இடத்துல இருக்கிற துணியெல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்காது, கரெக்டா அங்கங்க போய் செட் ஆயிக்கும். ஆனா இந்த வி போடும்போது இந்த இடம் ஃபுல்லா காலி தானே, அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா இந்த துணியெல்லாம் சுருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது நம்ம வந்து இப்படி இழுத்து போடும்போது நமக்கு முதுகு வந்து பிராடா இருந்தாதான் கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்ப இதெல்லாம் இப்ப இந்த நெக்கெல்லாம் போடும்போது வந்து கொஞ்சம் ஸ்டிஃபா அப்படியே கொஞ்சம் சட்டை பட்டன் போட்ட மாதிரி கொஞ்சம் அப்படியே ஹாம்கோல் உயரத்துல ஒரு அரை இன்ச் இப்படி உள்ள வளைச்சு இப்படி நம்ம ரவுண்ட் எடுப்போம், ரவுண்ட் எடுக்கணும். ஓகேங்களா? இப்படி எடுப்போம். இப்ப இருக்குல்ல இந்த 1.25 இப்படி மார்க் பண்ணிட்டு நம்ம இந்த அளவுக்கு தான் எடுக்கணும். ஓகேங்களா? நான் ஃபர்ஸ்ட் மார்க் போட்டது இந்த அளவு, ஆனா அந்த அளவை விட ஒரு அரை இன்ச் இப்படி உள்ள தள்ளி எடுக்கணும். ஏன்னா இங்கேயும் உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும், இந்த இடத்துலயும் நிறைய அந்த துணி வந்து நிறைய இல்லாம கம்மி பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து உள்ள வளைச்சு, அதாவது உங்களோட உடம்புக்கு ஏத்த மாதிரி அது இழுத்து கொடுக்கும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த 1/2 இன்ச்சு ஒரு 1/4 இன்ச்சு ஸ்லோப் கொடுக்கறது எதுக்கு அப்படின்னா, இப்ப நமக்கு வந்து இப்ப நம்ம காலர் நெக்கு, அது நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? காலர் நெக்கு இல்ல போட் நெக்கு இந்த மாதிரி க்ளோஸ் நெக்குக்கெல்லாம் ஏன் இப்படி இந்த இந்த கிராஸா இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம நார்மல் பிளவுஸுக்கு நம்ம இப்படிலாம் இந்த வளைவெல்லாம் கொடுக்கறது இல்ல. ஒரு சில, அதாவது ஒரு சில கொஞ்சம் நல்லா ஸ்டிச் பண்றவங்க ஒரு சில பிளவுஸ் நம்ம கிட்ட வந்து, அதாவது கொஞ்சம் வெளியில ஒரு ஜென்ஸ் டெய்லர் கிட்ட அவங்க கிட்ட இருந்து ஒரு ஸ்டிச் பண்ணி ஒரு பிளவுஸ் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பிளவுஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க நார்மலா, அதாவது இப்ப ரவுண்ட் நெக் அந்த மாதிரி வைக்கிற கழுத்துலயுமே பாத்திருப்பீங்க. ஒண்ணு லைட்டா இப்படி ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி இருக்கும், ஓகேங்களா? இல்லாட்டி இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி இருக்கும், ஓகேவா? பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இது இந்த மாதிரி ஏன் கொடுக்குறாங்கன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இது எதனாலன்னு கேட்டீங்கன்னா, சப்போஸ் இந்த பக்கம், அதாவது கழுத்தோட ஓபன் பண்றோம்ல அந்த பக்கம் ஒரு கால் இன்ச் இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த இது இருக்கு இல்லையா, இதோட டீப் வந்து ரொம்ப அதிகமா இருந்து ஷோல்டர் வந்து இறங்குற அந்த ஃபீலிங் வரும்ல, அதுக்காக ஒரு சில, அதாவது சீனியர் டெய்லர்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா இங்க ஒரு கால் இன்ச் வந்து உள்ள குறுக்கி தள்ளுறதுக்காக கொடுப்பாங்க, ஓகேங்களா? இதே இந்த பக்கம் கொடுக்குறாங்கல்ல, இந்த பக்கம் கொடுக்கறது எதுக்காக அப்படின்னா கால் இன்ச் அரை இன்ச் கொடுக்குறாங்க அப்படின்னா இப்ப நம்ம வந்து ட்ரெஸ் வந்து போடுறோம், போட்டதுக்கு அப்புறமா இந்த இடம் வந்து நமக்கு என்ன ஆகும்னா இப்ப இந்த இடம் தான் நமக்கு அகலமா விரிச்சு கொடுக்குது. இங்க எங்கேயுமே நமக்கு அகலமா விரிச்சு கொடுக்கல, ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ் பண்ணிருது நம்ம உடம்பு ஃபுல்லா, ஓகேவா? எந்த இடமுமே, அதாவது இப்ப நம்ம ஓப்பனா இருந்துச்சுன்னா நம்ம அசைவுக்கு ஏத்த மாதிரி முன்ன பின்ன நம்ம கையை அசைக்கும் போது, முதுகு அசைக்கும் போது நமக்கு அந்த, அதாவது அந்த ஃப்ரீயா இருக்கிற இடம் வந்து, அதாவது இந்த கழுத்து ஓப்பன்லாம் இருக்குல்ல, அது வந்து நமக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளா கொடுக்கும். ஆனா இப்படி மாதிரி க்ளோஸ் பண்ணி நம்ம போடும்போது இந்த இடம் முதுகு கிட்டையில ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாம இருக்கும். ரெண்டாவது இந்த இடம் வந்து நமக்கு விரிஞ்சிரும் இல்லையா, ஏன்னா இந்த பக்கம் தான் அகலம், இந்த பக்கம் எல்லாம் என்னாச்சு ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி நமக்கு நம்ம ஹிப் கிட்ட டைட்டா போடும்போது என்ன ஆகும்னா இங்கெல்லாம் நம்ம டைட்டா போட்டு இங்க ஒரு லூஸ் கொடுக்கும்போது இந்த ஷோல்டர் கிட்ட இப்படி தூக்க ஆரம்பிச்சிரும், ஓகேங்களா? ஏன்னா இங்க நம்ம ஃபுல்லா கவர் பண்ணிடுறோம். கவர் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டா நம்ம எப்பவும் போல இப்படி ஸ்டிச் பண்ணும்போது இங்க மட்டும் நமக்கு விரிவா இருக்கும், ஒரு லூஸ் இருக்கும். இந்த இடம்ல ஸ்டிஃபா பிடிக்கிறதுனால இந்த இடம் வந்து அப்படியே லைட்டா ஒரு கால் இன்ச்சுக்கு தூக்க ஆரம்பிச்சிடும். நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, இந்த ஷோல்டர் கிட்ட லைட்டா ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கும், ஓகேவா? அதுக்காக தான் இந்த கால் இன்ச்சு இப்படி ஒரு அரை இன்ச்சு நம்ம கொடுக்கறது எல்லாத்துக்குமே, காலர் நெக்கு, க்ளோஸ் நெக்குக்கு, போட் நெக்குக்கு அந்த மாதிரி லைட்டா கொடுக்கறது. இதுல இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நெக்கு we neck கேக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபுல் ஷோல்டர் தான் எடுக்கணும். நம்ம வந்து இப்ப வந்து நார்மல் பிளவுஸுக்கெல்லாம் ஃபுல், அதாவது ரவுண்ட் நெக்கெல்லாம் கட் பண்றோம்ல, அதுக்கெல்லாம் வந்து ஃபுல் ஷோல்டர் எடுக்க மாட்டோம். இப்போ ஒருத்தங்களுக்கு 14 இன்ச் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ஃபுல் ஷோல்டர்னா, நம்ம அதுல பாதி 7, அதுல என்ன பண்ணுவோம், ஒரு 1.5 இன்ச் 2 இன்ச் அந்த மாதிரி கம்மி பண்ணிட்டு அவங்கவுங்க பாடி சைஸுக்கு ஏத்த மாதிரி நம்ம கழுத்து ஓப்பன் பண்ணி ஷோல்டர் வச்சுப்போம். ஆனா கம்பல்சரி இந்த மாதிரி வீநெக் வந்துச்சுன்னா ஃபுல் ஷோல்டர் தான் எடுக்கணும், ஓகேங்களா? ஃபுல் ஷோல்டர் எடுத்து இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு சின்ன ஒரு வளைவு கொடுத்துருக்கணும். இந்த சோப் மாதிரி கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி தான் அடிக்கணும். ஓகேவா? ரெண்டாவது இப்படி கட் பண்ணிட்டு நம்ம இந்த ஹாம்கோல் வளைவு இருக்கு இல்லையா, அப்ப அந்த ஹாம்கோல் வளைவு கடைசியில நம்ம செக் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இங்க ஹாஃப் இன்ச் நம்ம கட் பண்ணிட்டோம்னா நம்ம ஸ்டிச் பண்ற கணக்கு என்ன ஆகும், இப்படி வருமா? அப்போ இங்கிருந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? இங்க பழையபடிக்கு நம்ம முன்னாடி எடுத்த அளவுக்கே செக் பண்ணாம நம்ம இதை கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு இதுல என்ன அளவு வருதோ இங்க ஒரு அரை இன்ச்சு கீழே நம்ம ஸ்டிச் பண்ணுவோம், இதுல இருந்து எடுத்தோம்னா நமக்கு இன்னும் ஒரு அரை இன்ச்சு இங்க இறக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது கம்பல்சரி எல்லாம் நம்ம போட் நெக்கு காலர் நெக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ற சேம் மெத்தட் தான் இந்த வி நெக்குக்கும் கண்டிப்பா யூஸ் பண்ணணும். ரெண்டாவது இது கழுத்தோட அகலம் என்ன அளவு வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா, நார்மலா நம்ம எல்லாருக்குமே 2.5 இன்ச் அதுக்குள்ள வைப்போம், 2.5 2.75க்குள்ள வைப்போமா. இப்ப இந்த மாதிரி வீணை கேட்கறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு 3 கூட வைக்கலாம், ஷோல்டர் ஃபால் வராது. ஓகே, அதுக்காக தான் நம்ம வந்து இங்க வந்து குறுக்கி இருக்கிறனால 3 இன்ச் வரைக்கும் வைக்கலாம். இந்த மாதிரி வீணை கஸ்டமர் கேட்குறாங்க இல்லை நீங்களே போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபுல் ஷோல்டர் லென்த் எடுத்துக்கோங்க. லென்த் எடுத்துட்டு உங்களுக்கு கழுத்தோட அகலம் வந்து எப்பவும் ரெகுலரா வைக்கிறத விட ஒரு ஹாஃப் இன்ச் கூட தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ எப்பவுமே நான் எனக்கு 2.5 தான் நான் எடுத்துப்பேன் ஓப்பனோடவே, அதாவது ஸ்டிச்சிங்கோட சேர்த்து அப்படின்னா நீங்க ஒரு 3ஆவே எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா கழுத்தோட இந்த இடம் வந்து குறுக்கி இருக்கும், இந்த இடம் வந்து விரிஞ்சிருக்கும் போது இங்க கொஞ்சம் அதிகமா ஒரு ஹாஃப் இன்ச் கால் இன்ச் தள்ளி கொடுத்தாதான் உங்களுக்கு கரெக்டா அந்த நெக்ல போய் கரெக்டா ஃபிட்டா உட்காரும். அதே மாதிரி இங்க ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்லோப் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸ்லோப் கொடுத்துட்டு இங்கேயும் இந்த ஹாம் கோல் கிட்டையும் நேரா கோடு போடுறோம்ல, அதுல இருந்து ஒரு கால் இன்ச்சு அரை ஒரு ஹாஃப் இன்ச், இது முக்கால் இன்ச்சுல போயிட வேண்டாம், ஒரு அரை இன்ச்சுக்கு நேரா போடுற கோடை விட இப்படி ஒரு வளைவு போட்டுட்டு இப்படி ஒரு ஹாம்கோல் வரைஞ்சு இதுல வந்து நமக்கு என்ன ஹாம்கோல் ரவுண்டு வருதோ அந்த அளவு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்க. ஃபிட்டிங் கரெக்டா இருக்கும். செக் பண்ணிட்டு கூட ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்க்கலாம். Thank you.